கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை பதினெட்டாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே இன்று உங்களுக்கு நல்ல நாள். தொழிலில் உங்கள் முயற்சிகள் வெற்றியடையும். குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான சூழ்நிலை இருக்கும். உங்கள் திறமைகளை முழுமையாக பயன்படுத்துங்கள். உடல் நலத்தை கவனிக்கவும். ரிஷபம் ராசி நண்பர்களே புதிதாக வேலை வாய்ப்புகள் தேடி வரும். வேளையில் முன்னேற்றம் இருக்கும். இதனால் சந்தோஷமாக இருப்பீர்கள். தேவையற்ற செலவுகளை குறைத்துக் கொள்ளுங்கள். குடும்பத்துடன் நேரம் செலவிடுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே தொழிலில் எதிர்பாராத நல்ல முடிவுகள் கிடைக்கும். நண்பர்களின் உதவியுடன் சிக்கல்கள் எளிதாக தீர்ப்பார்கள். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்குங்கள். நல்ல உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே உங்கள் முயற்சிகளால் இன்று வெற்றி கிடைக்கும்.